ஏழ்மையில் ஒரு குக் கிராமத்தில் வாழ்ந்துட்டு இருந்த ஒரு சின்ன பையனுக்கு அவன் மேலே எப்பயுமே நம்பிக்கை இருந்தது. அவனுக்கு அப்பா கிடையாது. அவங்க அம்மா 2 கிலோமீட்டர் அளவுக்கு நடந்து போய் வீட்டு வேலையை செஞ்சு தான் அவனை காப்பாற்றிட்டு இருந்தாங்க. அடிக்கடி வீட்டு கூரை மேலே உட்காந்து வானத்தை பார்த்து ஒரு நாள் நீ எனக்கு வசப்படுவ அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டே இருப்பான். என்னதான் ஏழ்மையில் இருந்தாலும் பொருட்கள் இல்லைனாலும் அவன் நல்லா படிச்சுட்டு இருந்தான். ஒரு நாள் அவனுடைய பள்ளிக்கூடத்தில் ஒரு அறிவிப்பை கொடுக்குறாங்க. பக்கத்தில் பட்டணத்தில் ஒரு போட்டி நடக்குது, நம்ம கண்டுபிடிச்ச ஒரு அறிவியல் சாதனத்தை கொண்டு போய் அங்கே வைக்கணும். முதல் பரிசை பெறுறவங்களுக்கு மேல் படிப்புக்கான எல்லா செலவையும் அவங்களே ஏற்றுக்கொள்கிறாங்களாம் அப்படின்னு இவனுக்கு ஒரு ஆசை. எல்லாரும் கேலி பண்ணாங்க. இருந்தாலும் நூலகத்தில் போய் சூரிய சக்தி பற்றி அவன் படிச்சுட்டு வீட்டுக்கு போய் பிஞ்சு போன ஒயரு, உடஞ்ச கண்ணாடி எல்லாத்தையும் எடுத்து அவன் சூரிய சக்தியை உள்வாங்குற ஒரு செல்லை கண்டுபிடிக்கிறான். போட்டி நடக்கிற இடத்துல மேடையில் அவன் தெளிவாக சொல்கிறான். அவனுக்கு சரியான உடைகள் கூட இல்லை. திரும்பியும் சீக்கிரம் கிளம்பணும், தூரம் போகணும் அப்படின்றதுனால பேருந்தில் ஏறி நிற்கிறாங்க. அவன் சோகமாக உட்காந்துட்டு இருக்கும்போது போட்டி நடத்திட்டு இருந்த ஒரு பெண்மணி வேகமாக அவனை நோக்கி ஓடி வந்தாங்க. என்னன்னு பார்க்கும்போது ஒரு உரையை அவன்கிட்ட கொடுக்குறாங்க. உள்ள அவன் முதல் பரிசு பெற்றதுக்கான சான்றிதழ் இருந்துச்சு. ஏன்னா அவனுடைய சாதனம் உண்மையான மின்சாரத்தை உண்டு பண்ணுச்சு. உதவித்தொகையை பெற்று அவன் நல்லா படித்து ஒரு பொறியாளராக மாறுறான். அவன் ஊருக்கு போகிறான். ஊரில் பல மாற்றங்களை ஏற்படுத்துகிறான். அங்கே இருக்கிற வானத்தை பார்த்து சொன்னான், ஒரு நாள் நான் உன்னை வசப்படுத்துவேன்னு சொன்னேன்ல, இப்போ உனக்கு தெரியுதா நான் எங்கே இருக்கேன்னு? நம்ம மேலே நமக்கு நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கை இருந்தாலே போதும், எந்த சூழ்நிலையும் நம்ம சமாளித்து வெற்றி பெறலாம்.